மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel Raja பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வருகிற நவம்பர் 14 முதல் உலகமெங்கும்.
கண்கள் திறந்திருப்பது விழிப்புணர்வு கிடையாது. கண்கள் வழியாக உன்னால் பார்க்கணும், அதுதான் விழிப்புணர்வு. இப்போ எல்லாருக்கும் வந்து விழிச்சிருக்காங்க, விழிப்புணர்வாக கிடையாது. நெற்றிக்கண் திறப்பது என்பது வேறு, நெற்றிக்கண் விழிப்பு என்பது வேறு. நெற்றிக்கண் விழிப்படைஞ்சு அது உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும். உங்கள் ஏதாவது தியானத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது உங்களுக்கு கர்மா வந்து தள்ளி வைக்கும். நிறைய இது அனுபவங்கள்லாம் வரும். இதெல்லாமே நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே வரும்போது இந்திரன் கிட்ட வெள்ளை யானை இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. மகாபாரதத்தில் வந்து மச்சகந்தி பரிமள கந்தி அமாவாசைன்னு சொல்கிறாங்க. வள்ளலார் வந்து கீழ்ப்பச்சை திரை விலகணும்னு சொல்கிறாரு. இது எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இவ்வளோ சொல்கிறாங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே ப்ரூஃப் தான். அதாவது ஒன்று கூட தப்பே கிடையாது. எல்லா சித்தர்களுமே வந்து சமாதி அடைஞ்சிருப்பாங்க. இது வரைக்கும் வந்து நெற்றிக்கண் திறந்து ஆத்மா பார்த்து அந்த தரிசனம் பெற்று ஆத்ம ஞானம் அடைஞ்ச பிறகு சமாதி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் சிவவாக்கியர் என்பது வந்து அது தாண்டி போயிருப்பார். எல்லை வாசல் கண்டவர் இனி மீண்டும் பிறப்பு. எல்லை வாசல் சிற்றம்பல வாசல். இது எவன் ஒருத்தன் உள்ளே போகிறானோ அவன் தான் மறுபடியும் பிறக்க மாட்டான். இது வந்து எந்த சித்தரும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் சன்மார்க்க ஆராய்ச்சியாளர் வெங்கடேஷ் ஐயா அவர்களிடம் பல கேள்விகளை கேட்க இருக்கிறோம், பல விஷயங்கள் பற்றி பேச இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒருவருக்கு மூன்றாம் கண் திறக்குது அல்லது திறந்துருச்சு அப்படின்னா அது எப்படி தெரியும்? அதற்கான அனுபவங்கள் எப்படி இருக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு விழிப்புணர்வு ஒன்று வரணும். அவேர்னஸ் ஒன்று இருக்கு இல்லையா? That which sees through the eyes whom the eyes see not. கண்கள் வழியாக, வெறும் கண்கள் திறந்திருப்பது விழிப்புணர்வு கிடையாது. கண்கள் வழியாக உன்னால் பார்க்கணும், அதுதான் விழிப்புணர்வு. ஸோ எல்லாருக்கும் வந்து விழிச்சிருக்காங்க, விழிப்புணர்வாக கிடையாது. விழிப்புணர்வாக இருக்குன்னா you are always aware of things. உங்கள் உடம்பு என்ன செய்யுது, மனசு என்ன செய்யுது பார்த்துக்கிட்டே இருக்குது. இது நீங்கள் விபாசனா பயிற்சி பண்ணிங்கன்னா அந்த விழிப்புணர்வு வரும். ஃபஸ்ட்டு அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லாதது உங்களுக்கு வளைக்கணும். அது வந்து சாமானியருக்கு வந்து வராது. வந்துச்சுன்னா ஒரு 2-3 செகண்ட்ஸ் தான் நீங்கள் விழிப்புணர்வாக இருக்க முடியும். மறுபடியும் போய்டும், மறுபடியும் வரணும். அந்த மாதிரி நீங்கள் காஃபி சாப்பிடும்போது, நான் காஃபி சாப்பிடும்போது நீங்கள் அந்த நிமிடத்தில் நீங்கள் வாழ்ந்துகிட்டே வருவீங்க. லிவ் the present சொல்கிறாங்க. இந்த கணத்தில் வாழ்வது, இந்த கணத்தில் வாழ்வது, இது சாத்தியமானால் தான் விழிப்புணர்வு வரும். விழிப்புணர்வு வந்தால் தான் நெற்றிக்கண்ணெலாம் திறக்கிற அந்த பார்வைக்கான இது வரும். அப்புறம் வந்து நெற்றிக்கண் திறப்பது என்பது வேறு, நெற்றிக்கண் விழிப்பு என்பது வேறு. அது விழிப்புணர்வு வந்து அதனால் உங்களுக்கு வந்து நடக்க போகிறது எல்லாத்தையும் முன்கூட்டியே காட்டிகிட்டே வரும். விஷன் மூலமாக காட்டும், பேசும், எல்லாமே செய்யும். So before it gets open, it gets activated. Vipassana மூலமாக நெற்றிக்கண் விழிப்படையும். அந்த விழிப்புணர்வு சொன்னேன் இல்லையா, அதுதான் நெற்றிக்கண் விழிப்பும். அதுதான் இன்னும் கொஞ்சம் ஹையர் லெவலுக்கானது. அந்த விழிப்புணர்வு நெற்றிக்கண் விழிப்படைஞ்சு அது உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும். உங்கள் ஏதாவது தியானத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது உங்களுக்கு சரி பண்ணும்.
இந்த மாதிரி பிரச்சனை இது செய்யக்கூடாது, மாற்றி செய்யணும்னு சொல்லி அதெல்லாம் செஞ்சு உங்கள் உடம்பு சரினா கூட ப்ராப்ளம் சால்வ் பண்ணி எல்லாம் கொடுக்கும். ஸோ இது உங்களுக்கான இதெல்லாமே அறிகுறிகள். நெற்றிக்கண் வெளிப்படையும், உங்களுக்கு விழிப்புணர்வு வரும், இதெல்லாமே தெரியும். அப்புறம் வந்து உங்களுக்கு உடம்புல சில சேஞ்சஸ் காட்டும். உங்கள் உடம்புல வாசனை அடிக்கும், பூ பழம் சென்ட்டு இந்த வாசனை அடிக்கும். அப்புறம் your body will become very light, as light as feather. ரெக்கை எப்படி இது தக்கையாக இருக்கும் அந்த மாதிரி தக்கை ஆகிட்டே வரும். சுவாசம் ஓடவே ஓடாது. இந்த மாதிரி எல்லாமே காட்டும். இதெல்லாம் நீங்கள் பயிற்சி செஞ்சுக்கிட்டே வரும்போது வரக்கூடிய அனுபவங்கள். ஹைட் குறைஞ்சிருவீங்க. ஏன்னா தேவையில்லாத அழுக்கு எல்லாத்தையும் வெளியில் அமுச்சிடும். இவ்வளோ அழுக்காக இருக்கிறதா இவ்வளோ ஹைட் இருக்குது, நான் 2 சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்கேன். திருமந்திரம் என்ன சொன்னது? பிண்டம் சுருங்கும்னு சொல்லுது. பிண்டம் சுருங்கிடும். அப்படியே தேவையில்லாத அழுக்கெல்லாம் வெளியே எடுத்து பிண்டம் அது மாதிரி நிறைய தான் நடக்கும். அப்புறம் வந்து வினைகள் கழியும். நெற்றிக்கான் தான் வினைகள் கழிச்சிட்டே வரும். தேவை அது வந்து எது எது கழிக்கணும் எது கழிக்கக்கூடாதுன்னு தெரியும். எது அனுபவிச்சே தீரணும்னு சொல்லி அது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இது பண்ண முடியாதுன்னு சொல்லணும். நீ போய் டாக்டரை போய் பாரு, இது ரிலீஃப் கர்ம ரிலீஃப் கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டால், இல்லை இது முடியாது, நீ டாக்டரை போய் பார்த்து இது சரி பண்ணாதான் ஆகும்னு சொல்லி சொல்லணும். அது மாதிரி எது எது தேவையோ அதெல்லாம் பெருசெல்லாம் பண்ணிடும். சின்னது வந்து அனுபவித்து தீர்த்துக்கோன்னு சொல்லணும். அந்த மாதிரி கர்மா வந்து தள்ளி வைக்கும், திருத்தி வைக்கும், அதெல்லாம் செய்யும். அனுபவிக்க வேண்டாம்னு சொல்லி நிறைய இந்த மாதிரி நிறைய இது அனுபவங்கள்லாம் வரும். இதெல்லாமே நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே வரும்போது இது திறக்கிறதுக்கு முன்னாடி இது அந்த அனுபவங்கள்லாம் வரும். இப்போ நான் சொன்னது சிக்னிஃபிகண்ட், உடம்பு வாசனை அடிக்கிறது இதெல்லாமே வந்து பரிமளகந்தி ஆகிறது இல்லையா. இப்போ இதே பாருங்கள், இது வந்து இந்திரன் கிட்ட வெள்ளை யானை இருந்துச்சா?
ஆமா.
எங்கேயாவது வெள்ளை யானை இருக்கா? கருப்பு யானை தானே இருக்கும்.
ஆமா.
அப்படின்னா இந்த வந்து மாற்றி பெருத்தல் என்பது தான் வெள்ளை யானை இந்திரன் கையில் இருந்ததுன்னு சொல்லி சூசகமாக சொல்லுகிறார்கள். ஸோ நீங்கள் வந்து உங்கள் உடம்புல வரக்கூடிய மைண்டில் வரக்கூடிய சேஞ்சஸ் இருக்குது இல்லையா, உங்கள் டிஎன்ஏ ஜீன்ஸில் வரக்கூடிய சேஞ்சஸ் வந்து நம்ம காட்டுறாங்க. நீங்கள் வந்து மௌனம் அடைஞ்சிடுங்க, நல்ல குணமாக இல்லைங்க, பரிசுத்தமான புருஷோத்தமான மாறிடுங்க என்பது தான் இவ்வளோ இதான் சொல்லிகிட்டே வராங்க. திவிஜனா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க, பைபிள் எப்படி சொல்கிறாங்க, பிராமணர்கள் பூணூல் போடுறாங்க, இந்திரன் கிட்ட வெள்ளை யானை இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, மகாபாரதம் வந்து மச்சகந்தி பரிமள கந்தி அமாவாசைன்னு சொல்கிறாங்க, வள்ளலார் வந்து கீழ்ப்பச்சை திரை விரகணும்னு சொல்கிறாரு. இது எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இவ்வளோ சொல்கிறாங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே ப்ரூஃப் தான். அதால் ஒன்று கூட தப்பே கிடையாது. ஸோ இதிகாச புராணம் எல்லாமே கரெக்டு தான். எல்லாம் யோகா ஞான அனுபவம் கூட வெளிப்பாடு.
சிவவாக்கியர் சித்தரோடையும் வந்து IBC Bakthi வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்தியிருந்துச்சுன்னு சொன்னால், அண்மையில் வந்து சிவவாக்கியரோட பாடலை வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருந்தோம். பதிவு பண்ணுறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சது. அந்த பாடலினுடைய வரிகளையும் சேர்த்து நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். அந்த பாடலை பார்க்குற பொழுது சிவவாக்கியருடைய பாடல் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா, சற்று வித்தியாசமான்னு சொல்றதை விட பயங்கரமான வித்தியாசமா இருக்கு. சிவவாக்கியருடைய பாடல்களுடைய அர்த்தம் உங்களுடைய வாயால நாங்க கேட்க ஆசைப்படுறோம் சார்.
சிவவாக்கியர் வந்து ரொம்ப நல்ல சித்தர். இவர் வந்து வைஷ்ணவ இது சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். இருந்தாலும் சிவன் மேலே பாட்டெல்லாம் பாடியெல்லாம் சொல்லியிருப்பார். இங்கே ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வித்தியாசம் தெரியும். பெருமாள் கூட பாடி வச்சுருப்பார் சொல்லி வந்திருக்கும்.
ராம ராம ராம
இவர் வந்து மற்ற சித்தர்கள் காட்டிலும் வித்தியாசமான சித்தர்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லா சித்தர்களுமே வந்து சமாதி அடைஞ்சிருப்பாங்க. இது வரைக்கும் வந்து நெற்றிக்கண் திறந்து ஆத்மா பார்த்து அந்த தரிசனம் பெற்று ஆத்ம ஞானம் அடைஞ்ச பிறகு சமாதி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் சிவவாக்கியர் என்பது வந்து அது தாண்டி போயிருப்பார். அவர் ஒரு பாட்டில் சொல்லுவார், நல்ல வாசலை திறந்து நாத வாசல் ஊடு போய் எல்லை வாசல் கண்டவர் இனி மீண்டும் பிறப்பதில்லைன்னு சொல்லுவார். நல்ல வாசல் இது திறந்தாச்சு, வாசி வந்துடுச்சு, நாத வாசல் வந்துடுச்சு, இது ஞானம் அடையிறதுக்கான. வள்ளலார் சொல்லுவார், மயில் குயிலாச்சுன்னு. அப்போ நாதம் இங்கே குயில் இங்கே ஆயிடுச்சு, திறந்துட்டார். எல்லை வாசல் கண்டவர் இனி மீண்டும் பிறப்பு. எல்லை வாசல் சிற்றம்பல வாசல், இது எவன் ஒருத்தன் உள்ளே போகிறானோ அவன் தான் மறுபடியும் பிறக்க மாட்டான். ஸோ இது வந்து எந்த சித்தரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ சிவவாக்கியர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இது இவ்வளோ தூரம் சொல்லியிருப்பார். எல்லை வாசல் சிற்றம்பலம் கண்டவர் இனி மீண்டும் பிறப்பு அப்படின்னா சாகா கலை மரணமில்லா பெருவழி எங்கே இருக்குன்னு ஓப்பனாக சொல்லிட்டார். மரணமில்லா பெருவழி இங்கே வந்து எவன் ஒருத்தன் சிற்றம்பல வாசலுக்கு உள்ளே போகிறானோ அங்கே போய் நடராஜர் பார்த்து அந்த பாதம் தரிசனம் பண்ணி அதுக்குள்ளே கலக்கிறானோ அதுதான் வந்து மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கும். அது வரைக்கும் அந்த சைக்கிள் வந்து கொண்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டார். ஸோ அதனால் வந்து
அப்போ ஜீவ சமாதி அடைந்தாலும்
மறுபடியும் பிறப்பார்கள், அவ்வளோதான். அது வந்து மரணத்தை தள்ளி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஒரு 100 வருஷம் 1000 வருஷம் கழித்து மறுபடியும் அவர்கள் மரணம் அடைவார்கள், மறுபடியும் பிறப்படுத்தி வருவார்கள் என்பது உண்மை. இது சிவவாக்கியர்கள் ஒரு டிஸ்டிங்டிவ் டிஃப்ரென்ஸ். இது மற்றவங்களுக்காண்டி இவருக்கான இது, அவர் உள்ளே போயிருக்காருன்னு அர்த்தம். அப்படின்னா சிதம்பரத்துக்குள்ளே போயிருக்காரு, ஆண்டாள் திருஞான மற்ற நாயன்மார்கள் மாதிரி இவரும் போயிருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. இது சிம்பிளான பாட்டு தான். அதாவது என்னுக்குள்ளே இருக்கிற இந்த ஆத்மா என்ற ஞானம், அந்த பொருளை பரம்பொருளை வந்து நான் அறிந்து கொள்ளவில்லை, நான் தெரிந்து கொண்டேன். அதை வந்து மற்றவங்களாம் பார்க்கறதுக்கு முடியாது. அப்புறம் வந்து எனக்குள்ளே தெரிஞ்ச பிறகு நான் எனக்குள்ளேயே அமைதியாக நான் மௌனத்துக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறார். நான் தெரிஞ்சுக்கணும், மௌனம் அடைஞ்சிட்டேன் நான். அது வெளில சொன்னால் யாருக்கும் புரியாது. அதனால் நம்ம எனக்குள்ளே இருந்து இருந்து நான் என்ன நான் உணர்ந்து கொண்டேன்னா இதை நான் தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கேன், நான் மௌனமாக இருக்கிறேன்னு சொல்லி அர்த்தம். எனக்குள்ளே இருக்கிறது வந்து யாரும் பார்க்க முடியல, நான் பார்த்து சொன்னால் கூட அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது. நான் மௌனமாக இருக்கேன், எனக்குள்ளே இருந்து இருந்து நான் எனக்குள்ளே வந்து அடங்கி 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 ஐம்புலன்களெல்லாம் வெளியே போகாமல் தடுத்து நிறுத்தி எனக்குள்ளே அடக்கி வச்சு இருந்து என்னை நான் உணர்ந்து கொண்டேன், நான் பார்த்துக்கிட்டேன், பிரம்ம ஞானத்தை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி சொல்கிறார். நெக்ஸ்ட், வித்தில்லாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை, தச்சில்லாத மாளிகை சமைந்தவாறு எங்கனே, பெற்ற தாயை விற்று அடிமை கொள்கின்ற பேதைகள் சித்தில்லாத போது ஜீவன் இல்லை இல்லை இல்லையே. அதாவது இது வந்து பிரம்ம ஆத்மாவோட பெருமையை சொல்கிறாரு. அது இல்லாமல் வந்து வித்தில்லாத ஆத்மா விதை பேஸ் அடிப்படையான அது எல்லா சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை, ஆத்மாவை வச்சு தான் எல்லாமே நடக்குது. இப்போ நீங்கள் எந்த ஒரு சடங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பிரணவ கும்பத்தை வைக்கிறாங்களா, அது ஆத்மாவோட குறிக்கிறது தான். அது பூர்ணம் என்றாலே ஆத்மா தான். ஓகே, நீங்கள் எந்த இது எடுத்துக்கிட்டீங்க, நீங்கள் வீட்டில் பூஜை போடுறீங்க, கண்ணாடி வைக்கிறாங்களா, சின்ன கண்ணாடி வைப்பாங்க. கண்ணாடி வெட்ட வெளி, that is equal ஆத்மா. எல்லாமே ஆத்மா சென்டர் பண்ணி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு இது வந்து மேல் உலகத்துலேயும் இல்லை கீழ் உலகத்துலேயும் இல்லை, அது சென்டர் பண்ணி தான் எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறார். தச்சு இல்லாத மாளிகை சமைந்தவாறு அப்படின்னா அடிப்படை அந்த அஸ்திவாரம் இல்லாமல் வீடு எப்படி இருக்கும்? ஸோ இது ஆத்மா தான் எல்லாத்துக்குமே அஸ்திவாரம். இதுதான் திருக்குறள் என்ன சொல்லுது? ஃபஸ்ட்டு வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகலன் முதற்றை உலகம்னா சூரியன் தான் முதல். இந்த உலகத்துக்கு ஒளி கொடுக்கறது சூரியன் தான். அது போல் இது சொல்கிறது ஆத்மா தான் எல்லாத்துக்குமே வந்து அடிப்படையான விஷயம். இது பெற்ற தாயை விட்டு அடிமை கொள்கின்ற பேதைகள்னா இது வந்து நீங்கள் ஞானத்தை விட்டு இந்த உலக இன்பத்தை எல்லாம் நீங்கள் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள், அது இது செய்யாமல் நீங்கள் மாற்றி நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லி திட்டுறாரு. அப்புறம் வந்து சித்து இல்லாத போது ஜீவன் இல்லை இல்லை இல்லை. சித்து என்ன இங்கே ஆத்மா, அது இல்லாமல் ஜீவன் ஒருபோதும் கிடையவே கிடையாது. இங்கே சொல்லிட்டா பாருங்க, ஜீவன் வேறு ஆத்மா வேறுன்னு சொல்லி பிரிச்சுட்டாரு. இப்போ ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஜீவன் வேறு ஆத்மா வேறு. ஜீவன் 36 தத்துவம் கூட கலந்திருக்கும், அசுத்தத்தில் இருக்கும். ஆத்மா 36 தத்துவம் தாண்டி நிற்கும். இது ஜீவன் அசுத்த நிலையில் இருக்கும், ஆத்மா வந்து சுத்த நிலையில் இருக்கும். ஜீவனுக்கு 3 மலம் இருக்கிறது, மாயை கர்மம் அகங்காரம் இருக்கிறது. ஆத்மாவுக்கு ஒரு மலம் மட்டும்தான் இருக்குது, ஆணவம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் இது மலம் இருக்குது, ஆணவம் இருக்கிறது.
ஓ, ஆத்மாக்கும் ஒரு மலம் இருக்கு.
ஓகேயா? அது வந்து அந்த ஆணவம் போன பிறகு தான் அது சிவத்துக்குள்ளே கலக்கம். ஓகேங்களா? அது சிவன் வந்து பண்ணாதான் அது ஆணவம் போகும், அது வரைக்கும் போகாது. ஸோ 3 மலம் வந்து ஜீவனுக்கு இருக்கிறது, ஆத்மாவுக்கு ஒரு மலம் இருக்கிறது. இதெல்லாமே வித்தியாசம். இப்போது ஜீவன் வேறு ஆத்மா வேறு, ஜீவன் இருக்கின்ற இடம் வேறு, ஆத்மா இருக்கின்ற இடம் வேறு. ஜீவன் வந்து ஆத்மா கூட கலந்த பிறகு தான் ஜீவாத்மாவாகவே மாறும். அதுக்கப்புறம் அது சிவத்துக்குள்ளே கலக்கணும்.
கடல் அப்படின்னு சொல்லலாம். அந்த கடல்ல வந்து ஒரு சிறிய துளிகளை வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து நம்ம பகிர்ந்து கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தீங்க. பல விஷயங்களை பத்தி பேசியிருந்தோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் இந்த நேர்காணலை அமைத்து கொடுத்த இந்த பிரபஞ்ச சக்திக்கும் ரொம்பவே நன்றி.
Yes, exactly. Yes.
MR Gold கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel Raja பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வருகிற நவம்பர் 14 முதல் உலகமெங்கும்.